2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் சின்னமாக விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது. அதனை கொண்டாடும் வகையில அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் தெற்கு ஒன்றியத்தின் சார்பில் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் தேர்தல் சின்னமான விசிலை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் ஏனைய பொதுமக்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டனார்கள். இதில் ஊர்வலமாக சென்று வெற்றி முழக்கமிட்டனர். வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் விசில் சின்னத்தை ஒதுக்கியதை அடுத்து இவர்கள் மிகவும் உற்சாகமாக ஊர்வலமாக நடந்து சென்று அங்குள்ள பொதுமக்களுக்கு இனிப்பை வழங்கி தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்தனர். அந்த வீடியோவை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. விஜய் என்ற மூன்று எழுத்து மந்திரம் இனிமே வெற்றி வாகையை சூட போகிறது. அதனாலதான் விஜய், வெற்றி, விசில் இந்த மூன்று எழுத்து மந்திரம் வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் முதல் அமைச்சராக கூடிய வாய்ப்பு இருப்பதாக அனைத்து அரசியல் விமர்சகர்களும் இப்பொழுது கூறி வருகிறார்கள். TVK தலைவர் விஜய் அவர்கள் இதனுடைய கருத்தை தெரிவிக்கும் பொழுது, தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் அரசியல் வரலாற்றில் முதல் வெற்றி அத்தியாயம் என குறிப்பிட்டிருக்காரு. இது மக்களுடைய சின்னம், மகத்தான வெற்றி பெறக்கூடிய சின்னம் என்றும் குறிப்பிட்டிருக்காரு. இனிமே ஒவ்வொரு வீட்டிலையும் குக்கர்ல விசில் சத்தம் வரும்பொழுது TVK விஜய் அவர்களுடைய நினைப்பு தான் அனைத்து மக்களுக்கும் வரும். அதே போல பேருந்துல நடத்துனர் எடுத்து விசில ஊதும் பொழுதும் இனிமே நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் நினைவு தான் வரும். எங்க பார்த்தாலும் விசிலு விசிலு, விசில போடு, ஓட்ட TVKவுக்கு போடு அப்படின்ற மாதிரி இப்ப எங்க பார்த்தாலும் விசில் பறக்க போகிறது. ஆல்ரெடி முன்னாடி மோடி அலை மோடி அலை என்று கூறியது போல இப்ப எங்க பார்த்தாலும் விஜய் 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 என்ற மூன்று எழுத்து மந்திரம் தான் எங்கும் ஒலிக்க தொடங்கியுள்ளது. அதே போல விஜய் என்ற மூன்று எழுத்து, விசில் என்ற மூன்று எழுத்து, வெற்றி என்ற மூன்று எழுத்து, இது மூன்று சேர்ந்து வரப்போற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இந்த தமிழ்நாட்டை ஆளப்போவது உறுதி என TVK நிர்வாகிகளும் தொண்டர்களும் தமிழக மக்களும் கருதுகிறார்கள். அதனால இப்ப ஒரு பெரும் மகிழ்ச்சியாக ஆங்காங்கே மக்கள் கொண்டாடி வருகின்றார்கள். தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்கியதை அடுத்து இனி வரப்போற காலங்கள் அனைத்தும் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாகவே அமையும் என நம்பப்படுகிறது. வருகின்ற ஜனவரி 27ஆம் தேதி ஜனநாயகன் படத்திற்கு தீர்ப்பு வழங்கப்பட நிலையில அதற்கும் சாதகமான தீர்ப்பு தான் வரும் என்று இப்பொழுதே ஆருடம் கூறுகிறது. ஆகையால இனி வரும் காலங்கள்ல தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு நல்ல காலம்தான் என்று நம்பப்படுகிறது. விஜய் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வாகை சூடுவது உறுதி என்று இதிலிருந்து தெளிவாகிறது. ஏற்கனவே விஜயின் அலை எழுந்துள்ளதால் இப்பொழுது விசிலின் சத்தமும் பெரும் ஒலியாக தமிழகம் எங்கும் முழுவதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.